புரட்டாசி பெருமாளுடைய வழிபாடு. இந்த புரட்டாசி பெருமாளுடைய வழிபாடில் எள்ளு பயன்படுத்தப்படுகிறது. பெருமாளுக்கு உகந்த மிகப்பெரிய நைவேதாத்திய பொருளில் எள்ளு இல்லையா? அதுலேயும் புரட்டாசியில் எள்ளு கலந்துக்குவாங்க. சார், இந்த எள்ளு ஏற்புடையதா அப்படின்னு ஒரு ஐயப்பாடு இருக்குது. சார், எள்ளு வேறு எதுக்கு உள்ளது அப்படின்னு சொல்கிறது. சார், எள்ளெண்ணெய் அப்படிங்கிறது என்ன சார் எப்படி இருக்கும்? இந்த எள்ளு முன்னோர்களுடைய கர்மாவை தொலைப்பதற்காக எள்ளு பயன்படுத்தப்படுது. அப்படி இருக்க பொழுது என் அப்பன் ரேணுகுண்டலவாளன் 7 மலைக்கு அதிபதி, பத்மா அதாவது தாயாருடைய கணவனாகப்பட்டவன், ஆண்டால் ஆட்கொள்ளப்பட்டவன் ஏழுமலையான் ஏன் சார் எள்ளை எடுத்தான்? அவனுக்கும் இந்த புரட்டாசிக்கும் எள்ளு நிவேதானத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு மொதல் எள்ளு எண்ணெயை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் அந்த நிகழ்ச்சிக்கு வருவோம். அதில் அறிவியல் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்குவோம். எள் அப்படின்னா முன்னோர்களுக்கு உகந்தது அப்படின்னு இருக்கிறோம் இல்லையா? இப்போ தீபாவளிக்கு என்ன செய்கிறோம்? கங்காஸ்தானா ஆச்சான்னு கேட்குறோம் இல்லையா? எண்ணெய் தேய்ச்சி குளிச்சியா, தீபாவளி வந்துச்சான்னு கேட்குறது இல்லை, கங்காஸ்தானா ஆச்சான்னு கேட்குறோம். அந்த கங்காஸ்தானத்துக்கு அதிபதி என்ன? எண்ணெய் வைத்து குளிப்பதுன்னு அர்த்தம். அந்த எண்ணெய் என்ன? நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெயோடைய தூய பேர் என்ன? எள்ளெண்ணெய். எப்படி எள்ளெண்ணெய்னு வந்துச்சு, எப்படி நல்லெண்ணெய்னு வந்துச்சுன்னா, லட்சுமி எள்ளு காட்டில் ஓடினாலாம் கணவனை தேடி. லட்சுமி எள்ளு காட்டில் ஓடும் பொழுது அவளுடைய பாதங்கள் பட்டு, அப்போல்லாம் அவள் செருப்பு போடலை, இன்னைக்கு கிரிவலத்துக்கு செருப்பு போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவளுடைய பாதம் பட்டு அந்த எள்ளிலிருந்து பிழியப்பட்ட எண்ணெயினால் அதுக்கு நல்லெண்ணெய்னு பேர். நல்ல எண்ணம் கொண்டு இருப்பதனால் அதுக்கு நல்லெண்ணெய்னு பேர். அறிவியல் எவ்வாறு வேலை செய்யுது? எள்ளு தான் இன்னைக்கு இஸ்ரோ விஞ்ஞானிகள், இஸ்ரோ ராக்கெட் ஏவுகணை உள்ளதுன்னு எனக்கு தெரியும். இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஏற்பட்டவருக்கு ஒரு தாக்கத்தை குணப்படுத்துவதற்காக அவருக்கு ஏற்பட்ட நோயை நிவர்த்தி பண்ணுவதற்கு மிகப்பெரிய ஆராய்ச்சி நடந்தது. அந்த ஆராய்ச்சியினுடைய நிலையத்தினுடைய பெயர் எனக்கு சரியாக வரவில்லை. அவங்க அந்த விண்கலத்தில் இருக்கிற மிகப்பெரிய அதிகாரிக்கு ஒரு கொடூர நோய் வந்துருச்சு. அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அரும்பெரும் உலகத்தை போட்டு கசக்கி கொண்டு இருக்கும் பொழுது இந்த எள்ளு எண்ணெய் தான் அதை குணமாத்துச்சான். அந்த நோய் தான் கேன்சர். இன்னைக்கு இந்த கேன்சரை நிவர்த்தி பண்ணுவதற்கு எள்ளும் இந்த எள்ளெண்ணையும் பயன்படுகிறத நம்ம முன்னோர்கள் அப்போவே தெரிஞ்சு வச்சுருந்துருக்குறாங்க. அந்த எண்ணெயை தான் நம்ம கங்காஸ்தானாச்சான் தீபாவளிக்கு யூஸ் பண்ணுறோம். அப்படிப்பட்ட அந்த எல்லை தான் இந்த புரட்டாசி மாதம் Perumal தனக்கு உகந்ததாக எடுத்துக்கிட்டான். ஏன் அப்படின்னா, இந்த குளிர்காலத்தில் விஷ கிருமிகளுடைய தாக்கம் கூடிரும். இப்போ வீட்டில் கூட பார்த்திங்கன்னா ஈசல் வரும், சிறு சிறு சுண்ணாம் வரும், தட்டான் வரும், சில வண்டுகள் வரும். அது போக ஸ்கின் அலர்ஜி வரும். அது போக செரிமான சம்மந்தப்பட்ட கோளாறு, மந்த நிலைமை ஏற்படும், தலைவலி வரும். அது போக பார்த்திங்கன்னா அந்த குளிர் ஜுரம் வரும். இதற்கெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் அதற்கு எண்ணெய் முக்கியம். இன்றைக்கி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கடுமையான பல்வலிக்கு ஆயில் புல்லிங் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? எண்ணெய் ஊற்றி கொப்பளிங்க. அந்த எண்ணெய் எந்த எண்ணெய்? நல்லெண்ணெய். அப்போ எள்ளில் வரக்கூடிய எண்ணெய்க்கு அறிவியல் சார்ந்த விஷயமா எவ்வளோ அதிசயங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்னோர்கள் எவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதனால தான் அந்த எள்ளை பயன்படுத்து. எல்லா நேரமும் எண்ணெய் உகந்தது இல்லை, அந்த எண்ணெய் சத்து இருக்கக்கூடிய எள்ளு உகந்தது. அதைத்தான் Perumal பார்த்தான், ஆகா எனக்கு இது தேவைப்படுது, ஏன்னா என் பக்தர்களுடைய நோக்கம் நிற்கும், அடியாருக்கும் அடியேன் பக்தராய் பலகாலம் அப்படின்னா அந்த Perumal நமக்கெல்லாம் நோயை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அந்த எள்ளை எடுத்துக்கிட்டான். அந்த எள்ளு வேலை செய்யணும். வெறும் எள்ளை போட்டு அதாவது அவிச்சா வேலை செய்யாது. அந்த எள்ளில் சிறிது இனிப்பை கூட்டிவதற்காக அச்சு வெல்லம், இது நாளடைவில் மாறி வெல்லம் சேர்க்கப்பட்டது. அந்த எள்ளு நிவேதானத்தை தான் இந்த புரட்டாசியில் Perumal ஏற்றுக்கிறான். எவ்வளோ பெரிய கருணை கடல் பார்த்துக்குங்க. நமக்கு ஏற்படக்கூடிய இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலத்திலும் ஏற்படக்கூடிய நோயை நிவர்த்தி பண்ணி நோய் ஏற்பட்டு அந்த நோயை இல்லாமல் ஆக்குவதற்காக அவன் எள்ளை எடுத்துக்கிறான். இதை விட அவனுக்கு கருணை கடல் அவனுக்கு வேற என்ன இருக்குது? அதனால் புரட்டாசியில் எள்ளு நிவேதானம் பண்ணுறோம். சரி, இதெல்லாம் போக சனி பகவானுக்கு உகந்தது எள்ளு. எள்ளு தீபம் போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா பித்ரு தோஷம், பெற்றோர்களை தவிக்க விட்டவன், பெற்றோர்களை பார்க்காமல் இருந்தவன், பெற்றோர்களை அனாத ஆசிரமத்துக்கு அனுப்புகிறவன், பெற்றோர்களை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிறவன், பெற்றோர்களை நிந்தித்தவன், ஒரு காலச்சக்கரத்துக்காக தன் மனைவி பிள்ளைகளுக்காக பெற்றோர்களை அல்ல அவங்க படுத்துகிற பாடுகளை வந்து நம்ம தாங்கிக்க கூட முடியாது. ஆனால் அதை சகித்து வெல்லக்கூடிய ஆற்றல் நம்மக்கிட்ட உண்டுன்னு ஒவ்வொரு ஆண்மகனும் உணரணும். இவங்களும் முக்கியம், அவங்களும் முக்கியம். அங்கே வந்து நீ போராடத்தான் வேணும். போராட்டம் தான் வாழ்க்கை. எப்போ தெரியுமா? முதியோர்களை காப்பாற்றுறப்ப தான் ஏற்படக்கூடியது. அதில் வெல்றவனுக்கு பேர் தான் உண்மையான ஆண் மகன் பேர், உண்மையான தமிழ் மகன் பேர் இல்லையா? அதை செய்ய தவறுனவெல்லாம் என்ன செய்யலாம்? இந்த எல்லை வச்சுட்டு அழுக வேண்டிதான். அதனால தான் எள்ளுந்தண்ணி தொளிக்கிறதுன்னு பேர் அதுக்கு பேர். இது வந்து கடுமையான சொல், இந்த இடத்துல இதை உணர்த்தக்கூடாது. ஆனால் விஞ்ஞானமும் வேதியும் இருக்குது. இதற்கெல்லாம் அதிபதி தெய்வம் யார்? அதிபதினா யாருன்னா சனி பகவான். என்ன செய்யறான் தெரியுமா? போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தை ஃபுல்லாக வா இங்கே வா அப்படின்னு சொல்லி நமக்கு ரிப்பீட் பண்ணுறாராம். அவரை திருப்திப்படுத்துறதுக்காக என்ன செய்கிறான்னு தெரியுமா? சனி பகவான் பார்த்தானா ஏன் காக்கை வாகனத்தை வச்சுக்கிட்டான்? சார் காக்கை நான்வெஜ் சாப்பிட்றதா சார்? நம்ம பார்க்குற பார்வை நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும். அது எது வேணால் தின்னுட்டு போகுது. குறிப்பிட்ட நாளில் நம்ம முன்னோர்களாக காக்கா வருது. அதனால தான் சொன்னால் சனி பகவான் எனக்கு காக்கா வைக்கிறாடா, உன் தாத்தா பாட்டி வருவாங்க, நீ அவங்கள நினச்சி செய்யாட்டினாலும் சனிங்கிற என்ன நினச்சி நீ அவங்க செய்டா, சாதம் வைடா, சாம்பார் வைடா, வடை வைடான்னு சொல்கிறதுக்கு தான் அந்த முன்னோர்கள் திருப்பணத்தை சனி பகவான். அப்பா சனி பகவான் எவ்வளோ கருணை புரிந்தவன். சரி, அதுவும் என்னால் செய்ய முடியாது, வேலைக்கு போகணும், அவசரமாக இருக்குது, என் மனைவி செய்து தர மாட்டேங்கிறா, பொருளாதாரம் இல்லை, ஒன்றுமே வேணாண்டா, ஒரு எள்ளை துணியில் முடித்து ஒரு தீபத்தை போட்டு போடா, நீ செய்த கர்மாவை நான் உனக்கு நிவர்த்தி பண்ணேன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அவ்வளோ கருணை பொருந்தியவன். அப்போது சனி பகவானுக்கும் எள்ளு பயன்படுத்தப்படுகிறது, நோயை நிவர்த்த பண்ணுவதற்கும் எள்ளு பயன்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே சென்ற நிகழ்ச்சியில் சொன்னேன், சனி Perumal ஐ வழிபட்டனால் புரட்டாசி சனி என்று வழிபட்டது. இப்போ தெரியுதா எதுக்கு இவ்வளோ சுத்து சுத்துனேன்னு? அப்போது முன்னோர்களுக்கு செய்யக்கூடக்கூடிய பாவமும் நம்மளுடைய தீவினையும் கிரக தோஷத்தினாலும் அறிவியல் சார்ந்த விஷயத்தாலும் முன்னோருடைய ஆசீர்வாதங்கள்னாலையும் குறிப்பாக நம்மளுடைய நோயை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆற்றலும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த எள்ளில் இருக்குது. இது அறிவியல். அந்த ஆன்மீக சார்ந்த விஷயமாக இந்த எள்ளை Perumal க்கு படைக்கும் பொழுது நம்ம எண்ணம் கருப்பு சார், அதில் கொஞ்சம் இனிப்பை சேர்த்து பகவானை பார்க்கணும். மனைவி பிடிக்கலை கொடுமை அடிக்கிறானே நினச்சி ஒதுக்காமல் ஒரு இனிப்பை சேர்ந்து இவ இப்படித்தான் நம்ம இப்படி போவோம்னு சொல்லி மாற்ற முடியும். வேலை பார்க்குற இடத்துல இடர்பாடுகள் இருந்தால் மாற்ற முடியும். மனிதனாகப்பட்டவன் கோபத்தை கொட்டணும், ஆனால் பகை உணர்ச்சியாக இருக்கக்கூடாது, பங்கம் வைக்கக்கூடாது, வங்கம் இருக்கக்கூடாது, மறக்கணும். அந்த மறக்கிறதுக்கு இனிப்பு முக்கியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் கருப்பு இருக்குது. அந்த கருப்பை இனிப்பாக நினச்சி Perumal இடம் சரணடையுங்கள், Perumal உடைய பாதத்தை பத்துங்கள். நோயற்ற வாழ்வு தான் முதல் செல்வம். ஏன்னா 16 வகை செல்வம் உண்டு. குழந்தை செல்வத்தை முன்னாடி சொல்லலை, பொருளாதாரத்தை முன்னாடி சொல்லலை, சுற்றத்தாரை முன்னாடி சொல்லலை, உற்றத்தாரை முன்னாடி சொல்லலை. நோயற்ற செல்வமே உண்டு. புரட்டாசி சனியில் ஏழுமலையான கோவிந்தா சொன்னி ஊருக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிட்டேன், நான் விரதம் இருந்தேன், நான் தாடி வச்சேன், நடந்தே போனேன் அப்படிங்கிற அத்தனை பேரை வணங்கினாலும் மாறாமல் மறவாமல் அறிவியலுக்காகவும் ஆன்மீகத்தாகவும் எள்ளு நிவேதானம் பண்ணி இனி வருங்காலங்களில் கொடூர நோய், கொலகார நோய், கொடுமையான நோய் இல்லாமல் ஏழுமலையான அருளாலையும் அந்த அறிவியல் சார்ந்த விஷயமாகவும் அத்தனை பேரும் அந்த கோவிந்த நாமத்துடன் கோவிந்தாவுடைய அருளாலையும் சிறப்பான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாடிமே ஆனந்தாழ்வார். வணக்கம்.